ஓ சாப்பிட்டாச்சு. இனிமே தூங்குவியா? இனிமே
நான் அங்கிருந்து வந்து பெங்களூர்ல சாப்பிட்டு தூக்கத்துக்கு வந்தேன்.
கொட்டும்.
எது சாப்பிட்டதெல்லாம் கொட்டும் பின்னாடி தான்
இனிமே ஓ கொட்டும்.
தெரியல
காமெடி. ஓ கொட்டும் காமெடி.
ரெஸ்ட் ரூம் தான் கேட்போமா என்கிட்ட?
வரல.
ஆ போயிட்டு
ரெஸ்ட் ரூம் இருக்காங்க.
டேய் கார் பார்க்கிங்ல வந்து ரெஸ்ட் ரூம் கேட்டுங்கண்ணா.
அப்பா வாய்
இங்கே அடிக்கூடாது இந்த மாதிரிலாம்.
அது அடிக்கலாம், எல்லாத்துலயும் பிஸ் அடிக்கலாம்.
பிஸ்ஸு வெளியே. அப்புறம் நான் போய் அட்றா என்ன கேட்பாங்களா? ஃபைன் போட்டுருவாங்க நம்மள.
சைன்லாம் போட மாட்டான்.
இங்க
என்னப்பா இங்கே வந்து தண்ணி அடிக்கிறீங்க அப்படின்ட்டு.
என்ன அடிச்சிங்களா?
Welcome back to Nagaichuvaigal vlogs. மக்களே, இப்போ நம்ம வந்து ஜெயநகர், பெங்களூர்ல இருக்க ஜெயநகர்ல நிற்கிறோம்.
ஜெய நல்லா இருக்குமா?
சுற்றி ஆ ஜெயா நல்லா இருக்குமான்னு என்ன கேட்கக்கூடாது.
உங்கள் ஒய்ஃப் கிட்ட கேளுங்க.
அது கூட கேவலமா கேவலமா இது எல்லாரும் கண்ணாடி போட்டுது.
அதுதான் அப்படிதான் பண்ணோம்.
யாருன்னா ரெண்டு பேரும் கண்ணாடி கேட்டுங்க.
கேட்டு
போயிட்டு
ஆமா, நான் தான் மாசம் ஆகிறேன். சரி நான் போடுவேன்.
நானும் மாசம் தான் இருக்கேன்.
எது இது மாசா ப்ரோ? இங்க இது மாசா எல்லாம் இது செயின், இதுக்கு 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 என்னடா சம்மந்தம்?
நீ கழட்டிடுறா, நீ கழட்டிடுறா, நீ கழட்டிடுறா.
ஏன்னா
ப்ரோ ஃபர்ஸ்ட் நீங்க தான் கட்டணும். கேட்டு மனசு இப்போ கூட நல்லா இல்லைன்னு சொன்னா கூட கேட்டு வரீங்களாங்கண்ணா?
சம்பாதிக்கலான்னு பார்த்தா நான் இங்கே வந்துட்டேன். சம்பாதிக்க அங்கே ஆள் இல்லை
யூடியூப்ல கோடி கோடியாக சம்பாதிக்கணும் நம்ம அப்படின்னு நம்ம நிறைய பேர் என்னை பார்க்குறவங்களா கேட்குறாங்க.
அப்படின்னு யார் பண்ணுறது? கூட்டுவாயா குத்தி போடுறான் அப்படியே.
என்ன ப்ரோ லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறீங்களா?
ஆ என் அக்கௌண்ட் எவ்வளோ தெரியுமாடா இருக்கா?
ஆ அப்படியா?
எழுபத்தெட்டு ரூபா இருக்குடா. என் அக்கௌண்ட் எதுவுமே நான் வச்சதே இல்லைடா.
என் அக்கௌண்ட்டில் வரும்போது ஐநூற்றி ஐயாயிரத்தி தொண்ணூத்தாறு ரூபா இருக்குது. ஐயாயிரம் ரூபாய் மினிமம் பேலன்ஸு.
இவனை என்ன பாக்குறீங்க? இவன் ஒரு பிச்சைக்கார பையன்.
சரி நீங்கள் போய் நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
ஆமாம்,
சில நேரங்கள் கழித்து.
நம்மளாண்டா
அதிகம் பாருங்க. நானும் கம்பளம் நான் ஆண் ஆண்
நாள ஆச்சு காயம் உயிர் கொண்டே நடி.
என்னப்பா என்ன வாங்குறீங்க?
எங்க போறேன்ட்டு போறேன்?
இது பாத்ரூம் தானே போயிட்டு வரேன்.
என்ன இது?
வாங்கிட்டியா?
என்ன வயிற்றுல தொப்பை கட்டில போலாம்?
அடப்பா
என்ன இது?
ஃபெயிலா பண்ணிட்டியா? பாத்ரூம் போனாரா அவரு? இவன் எங்க போனாலுங்க, கோயம்புத்தூர் போனா ரெண்டு கம்பளை பிடிச்சி வந்தான். நான் ஆட்டம் பொழுது அவன் போட மாட்டான், கிஃப்ட் கொடுக்குறான். ஆனா ரெண்டு வாங்குறான், யாருக்குன்னு தான் தெரியல. ரெண்டு பேர்
வாங்க கம்பல் பற்றி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் வாங்க.
சொல்லிட்டா கம்பல் விற்கிறவருக்கே தெரியாது போல இருக்குது.
கம்பல்ன்றது வந்து கம்பல்ன்றது வந்து இங்கே காதில் போடுறது.
ஆ அப்புறம்
அப்புறம் மூக்குத்தி பற்றி சொல்லவா? மூக்குத்தின்றது மூக்குல போடுறது.
இது யாருக்கு தெரியாது பாரு.
ப்ரோ நம்ம ஊர் வண்ணாரப்பேட்டைண்ணா, அதான் நினைக்கிறேன். இதுல வெற்றி நம்ம ஊர் வண்ணாரப்பேட்டை நினைக்கிறேன்.
ஆண்டா எல்லாமே இருக்குல்ல.
இங்க இது என்னது
ஆ
இப்படி வா.
அந்த
வண்ணாரப்பேட்டை
வண்ணாரப்பேட்டையை வந்து ரீக்ரியேட் பண்ண போறோம் இப்போ.
தம்பி எங்க போற? டிஷர்ட்டா?
இல்லண்ணா அண்ணா அண்ணா வீட்டுக்கு போறேன்.
தம்பி வாப்பா, சட்டை வாப்பா. சட்டை வரலண்ணா, சாப்பிட தம்பி தம்பி தம்பிக்கு வாங்கி போவா.
அண்ணா வீட்டுக்கு போ.
தம்பி
வா.
என்ன ஒரு போராட்டமா இருக்குது.
தம்பி தம்பி எங்க போன? வா வா நம்ம கடைக்கு வா. அந்த கடையில வச்சு.
அண்ணா வீட்டுக்கு போறேண்ணா.
தம்பி இங்க வாப்பா, இங்க வந்து பாத்துட்டு மட்டும் போப்பா. நீ பாத்துட்டு போனா போதும்.
என்னடா ராபரி பண்றீங்க?
அப்படிதான் இருக்கும்.
ஏய் பிசினஸ் ஐடியா சொல்றாரு அண்ணா. வா என்ன நான் சொல்லணும்.
இதோ இந்த மாதிரி
சட்டை, அந்த சட்டையை ஐநூறு ரூபாய் வித்தாங்க.
அது குவாலிட்டி ஒன்று இருக்கட்டும், கடைக்கு வாடகை கொடுக்கணும்ல, என்ன பண்றது? அதுக்காக வித்து தான் ஆகணும் அந்த மாதிரி ரேட்லாம். இப்போ நீ இந்த மாதிரி கடைலாம் பார்த்துன்னு வச்சுக்கேன், ரேட்டை கம்மி பண்ணி பேசலாம்.
பத்து ரூபாய்க்கு இவங்க கூட தான் வந்து கேட்பாங்களே.
ஆ கேட்டால் சொல்லிக்கலாம்.
வந்து காசு கேட்பாங்கல்ல, தம்பி என்ன ரோட்ல கடை போடுற, விடு வெட்டு
இவங்க மாதம் மூவாயிரம் கொடுக்கறதுக்கும் மாதம் பத்தாயிரம் கொடுத்துருக்கோம் கொடுக்கறதுக்கும் வித்தியாசம்.
அண்ணன் நிறைய பிசினஸ் ஐடியா இருக்குது. ஆனால் தான் ஒரு பிசினஸ் மேனா இருக்காரு.
ஆமாம் வாப்பலாம்.
வா.
ஆனால் லாஸ்ட்ல தான் போகுது எல்லாமே.
சம்பாதிக்கிற இது கூட பண்ண மாட்டியா?
This video is your shop is promotion. Okay?
Shop name?
Shop no shop name.
Your name is shop.
Shoaib.
Shoaib.
Bangalore வந்தீங்கன்னா ஷோப் என்ன ரோடுறது?
Jayanagar.
Jayanagar வந்து ஷோப் நல்லா வாங்கிக்கோங்க.
நீ ஸ்கூலுக்கே போனது இல்லையாடா?
Right.
Average average ten ten lakh plus people's watching to the video.
Okay. நம்ப மாட்டீங்களா? உங்க ஃபோன் கொடுங்க.
ஐநூறு ரூபாய் குறைக்க மாட்டோமா?
யூடியூப்
ஐநூறு ரூபாய் குறைக்கணும்னா இதெல்லாம் நம்பி
vlogல இதோ பெரிய பெரிய காமெடி தான் இருடா, முகேஷ் அம்பானி ஒரு இது சொல்லிட்டு வந்துடா.
பண்றேங்க.
ப்ரோ இங்க வந்து உங்க பெங்களூர்ல வந்து
ஆஹா, சீனியர் வச்சுட்டாண்டி கண்ணு, இனி நீ அவ்வளவுதான்.
எப்படி கட்டு கட்டு டெல்ட்டு
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க. சால்வ் வேணா வாங்கி போலாமாண்ணா?
எதுக்கு சால்வை?
நம்ம தமிழ்நாடு பார்டருக்குள்ள போகும்போது நம்மள யாருன்னா தமிழ்நாட்டுக்கு வர வைப்பாங்கல்ல, அவங்க கையில கொடுத்து எங்களுக்கு போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, டிஃப்ரெண்டாக நாலு ரெண்டு போடுங்க.
தோது ரவிவனா இன்னும் நீங்கள் கேட்டீங்களே துப்புற ரவிவனா?
என்னது? டாப்ஸ்டா.
அதாண்ணா டாப்பு துப்புறண்ணா.
டாப்பு ட்ரெஸ்ரா?
பேண்ட்டு நோ நைட் ட்ரெஸ்ஸா இது?
டாப் நைட் ட்ரெஸ் தான்டா.
ஏ நைட் ஆடா இது?
ஆ இதுக்கு பகல்டா.
ஒழுங்கா இருக்கணும், சும்மா இங்க தேவையில்லாத வேலையெல்லாம் பேசிட்டு கூடாது.
அசிவாடா சும்மா பா.
அவருக்கு தமிழ் தெரியும்டா.
Yes brother, you you want this அப்படின்றாரு. சும்மா
தமிழ் தெரியல உங்களுக்கு, ஈஸியா சொன்னீங்க.
யாரா அப்ப நின்னா கேவலப்பத்தியா? ஆமா ஆமாவா?
எல்லா நேரமும் உங்களை அதான் பண்ணீங்க. நேயர்களே வீடியோ
ஆ
எனக்கு ஏதாச்சும் கிஃப்ட் வாங்கி போகணும் நீங்க ஆசைப்பட்டா
அவனுக்கு அதுவா? நான் இது வேணா கேட்கலாம் மாட்டேன். நீ கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைச்சாவே போதும் எனக்கு.
ஒன்றும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வேற ஒன்றும் கிடையாது.
கார்கோ பேண்ட் சொன்னா நாங்க ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் டி shirt எல்லாம் இருக்கு.
நீ Thank
முன்னே
சூப்பர். ஓ, அப்போ இந்த காஸ்டியூம் லைக் பண்ணுறாங்க.
கலாச்சிக்கிறாங்க. அது கூட தெரியாம காஸ்டியூம் லைக் பண்றாங்க. சிக் வேடா. யோ, இந்த பக்கம் போனா பார்த்தேன், வரல.
வரல.
இந்த பக்கம் போனா அப்படின்னு பார்த்தேன், வரல. சரி எதிர்த்து கிராஸ் பண்ணி வரலான்னு பார்த்தேன், அப்பவும் வரல.
ஆ இப்போ என்ன பண்ணலாம்?
லாஸ்டா இந்த இடம் இங்க வேணா போய் பார்க்கலாம்.
எதுக்கு இதெல்லாம்?
காஃபி குடிக்கலாமா இருக்கா?
பாத்தீங்களா? லேடிஸ் பேண்ட் வந்து எப்படி வரும்? பேகி பேண்ட்டு இல்லைண்ணா, லேடிஸ் பேண்ட் பேகி பேண்ட் எப்படி வரும்? இப்படி வந்து இப்படி வரும் பேகி பேண்ட். அதை காமிச்சிட்டு சேல் பண்ணுறதுக்காக வந்து மென்ஸ் தான் வாங்கிக்கோங்க, ஜென்ஸ் தான் வாங்கிக்கோங்க, டூ ஹண்ட்ரட் வாங்கி.
ஆ
நமக்கு தெரியாதா
ஆ பேர் பார்த்துருக்கேன்.
நம்ம எவ்வளோ பேர் ஸ்கேம் பண்ணிக்கிறோம்? நம்ம நமக்கே ஸ்கேமா?
ஆ நம்மளே ஸ்கேம் பண்ணிக்கிறோம் பாத்தியா? நான் ரங்கா நியாயமா இது? சரிண்ணா காஃபி ஆ
அவ்வளோதான் வானாட்டம் இருக்கான். ஆனால் அதிகமாக இருக்கிறானே. ஆ அது எப்படி பெங்களூர் வந்து நம்ம ஸ்கேம் ஆகலாம் எப்படி அப்படின்றதால வாங்கினுக்கிறான். அங்கே பாருங்க ஸ்கேம் வாங்கினுக்கிறாங்க.
ஸ்கேம் ஆகிட்டு இருக்கா.
சரி அவன் தலையெழுத்து ஸ்கேம் ஆகட்டும்,
அவன் நானா இரநூறுவான்றதுனால போயிட்டான்.
இரநூறுபான்றதுனால வாங்கிக்கலாம் அப்படின்றான்.
ஆ தெரில.
ஆனால் அது ஸ்கேம்னு தெரியல அவனுக்கு. லேடிஸ் மாதிரி போட்டுன்னு வந்து நிற்பான், வெட்டி நல்லா இருக்காடா அப்படின்னு போல.
மியா மியா வெண்ண வீட்டுல கடைஞ்ச வெண்ண.
ஓ ஒரு பாட்டு அப்படியே மண்டையில அப்படியே ஓடிட்டே இருக்குது.
என்னப்பா? ஆ
உள்ளார உள்ளார காயம் அதானே
காப்பி ரைட்ஸ் போட்டுருவாங்கடா முடின்னு வாடா நீயும்.
வண்டியில.
அந்த பாயா இருக்கணும்டா.
போயிடலாமா?
போயிடலாம் வாங்க.
கார் எடுத்து எங்க போலாம்?
Church street.